இன்னைக்கு நாலு ரெண்டு ரெண்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? ஏடா மோனே, இன்னைக்கு எப்போ மாதிரி நாலு பத்துக்கு நம்ம எஞ்சாச்சு. எஞ்சோடனே பிரைவேசி வேலைகள் அனைத்தையும் முடிச்சாச்சு. ஆனால் நம்ம கிளம்புனது என்னமோ ஆறு மணிக்கு தான். Because நேற்று நைட்டு ஒரு கொடூரமான பேய்க்கனவு வந்ததுங்க. பேய்க்கெலாம் பயப்படா ஹரி அப்படின்னா, ஆமாங்க, பேயினாலும் நமக்குனாலும் பத்தடி தூரம், ஏழாம் பொறுத்த எட்டாம் பொறுத்தம் தான். அதனால் நம்ம பேய் கனவுக்கு பயந்து ஓகே தெருவில் ஆள் நடமாட்டம் இருக்கிறப்ப போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு போனால் அப்பவும் தெருவில் ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்லைங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் ரொட்டீன் புதுசாக இருக்கும். Because இன்னைக்கு டைமிங் சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? எப்போ மாதிரி நம்ம நாசரேத்து பஸ்ஸை பிடிச்சிட்டோம். ஜஸ்ட் மிஸ்ல இந்த நாசரேத்து பஸ் மிஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அந்த நாசரேத்து பஸ்ஸை பிடிச்சி டேரெக்டாக தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டு போய் திருநெல்வேலி பஸ் பஸ்ஸில் ஏறி ஒரு சிட்டிங்கை போட்டால் நம்ம ஃப்ரெண்டு கால் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க காலேஜ் போகிற வரைக்கும் அவங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் நம்ம புது பொடியை பாருங்க எப்படி இருக்குன்னு. பழைய பொடிக்கும் புது பொடிக்கும் வித்தியாசம் ஒன்றும் தெரியல. ஆனால் வாயில வச்சதுக்கப்புறம் காலைல பாத்ரூம் போகும்போது என்ன வேலை காட்டுச்சுன்னு எனக்கு தாங்க தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேக்கு தைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. நம்ம ஃபோனில் ஒரு மைக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு. அங்கே ஃபோன் கடைக்கு போனேன், பேக் கடைக்கு போனேன். வேறு நம்ம எங்கள் சார் ஒரு சார் டீ கடை வச்சிருக்காரு, அந்த கடைக்கெலாம் போனேன். அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் எல்லாத்தையுமே இதே ஃபுட்டேஜில் அந்த போகிற ஃபுட்டேஜில் நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்படியே டேரெக்டாக தூத்துக்குடி பஸ்ஸை பிடிச்சோன்னா இன்றைக்கும் நமக்கு வந்து உட்கார இடம் இல்லாத காரணத்தினால நின்றுட்டே வீடியோ எடுத்தாச்சு. நம்ம எப்போ கணக்கு பண்ண மாதிரி புன்னக்காயல் வண்டி வந்தாச்சு. புன்னக்காயல் வண்டியில் எங்கள் அக்கா பார்க்க போகிறதா தான் ஒரு பிளான். சரி ஓகே நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன். Because அவர்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது, அதை வாங்கணும். அதனால அப்புறம் வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு மணமான காஃபி போட்டாச்சு. இன்றைக்கி மதியானம் சாப்பாடு இல்லாத காரணத்தினால ஓகேங்களா, ஏன்னா நான் வந்தது லேட்டாக தான் வந்தேன், அதனால சாப்பிட முடியல. ராத்திரி சாப்பாடுக்கு மீன் குழம்பு, நேற்று வச்ச மீன் குழம்பு சும்மா அட்டா வர்ற மாதிரி இருக்கும், வர்ற மாதிரி. நாளைக்கு ரொட்டீன் எந்த சேஞ்சுமே இருக்காது. நாளைக்கு நாலு மணிக்கு எஞ்சி பிரைவசி வேலைகள் அனைத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிடலாம். ஓகேங்களா? நாளைக்கு வீடியோ வந்தால் பார்க்கலாம்டா. Bison kills.